வணக்கம் மக்களே, welcome to Bigg Boss Talks. இது பிக் பாஸ் தமிழ் சீசன் என்னோட டே சிக்ஸ் சாட்டர்டே எபிசோடோட ஷார்ட் ரிவ்யூ. நம்ம இன்னைக்கு ரிவ்யூவில், இந்த ஷார்ட் ரிவ்யூவில் மெயினாக பேச போகிற ஒரு விஷயம் என்னென்னா, விஜய் சேதுபதி சார், நீங்கள் என்ன சார் இப்படி பண்ணுறீங்க? நீங்கள் பண்ண உங்களுக்கே நியாயமாக இருக்கா? நீங்கள் எதுக்கு சாட்டர்டே சாட்டர்டே சண்டே எபிசோடு எதுக்கு? நீங்கள் எதுக்கு சாட்டர்டே சண்டே வரீங்க? நீங்கள் எதுக்கு மக்கள் பிரதிநிதி ஹோஸ்ட்னு சொல்லி நீங்கள் வந்து பண்ணுறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சு பண்ணுறீங்களா? சுத்தமாக உங்களுக்கு தெரியலையா? இல்லை என்ன விஷயம்னு புரியல. போன சீசன் ஃபுல்லாக இப்படி தான் பண்ணீங்க, இந்த சீசனும் அதே தான் பண்ணுறீங்க. எதுக்கு சார் சாட்டர்டே சண்டே எபிசோடு? நீங்கள் சாட்டர்டே சண்டே எபிசோடு என்னன்னு நினச்சி வந்து பண்ணுறீங்கன்னு சத்தியமாக எங்களுக்கு புரியல. நாங்கள் மக்கள், இப்போ ஹவுஸ்மேட்ஸு, பா டிவி பார்க்குறவங்க, அங்கே வந்து பார்க்குறவங்க, ரிவ்யூ பண்ணுறவங்க எதுக்கு பார்க்குறாங்க? ஏதாவது ஒரு விஷயத்த உருப்படியாக அட்ரஸ் பண்ணுறீங்களா? First of all Saturday Sunday எபிசோடில் என்ன, அந்த ஹவுஸ்மேட்ஸ் பாவம் அவனுங்க வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிறானுங்க அஞ்சு நாளாக. அவங்க வெளியில் இருக்க ஆளை பார்க்கல, யாருமே பார்க்கல. ஸோ சாட்டர்டே சண்டே எபிசோடில் வந்து ஒரு ஒரு மக்கள் பிரதிநிதியை பார்க்குறாங்க, நிறைய விஷயங்களை பேசுகிறாங்க, அண்டு மக்களை பார்க்குறாங்க. அவங்க மக்கள் பண்ணுற ரியாக்ஷன்ஸு, பேசுகிற இன்ட்ராக்ஷன்ஸ்லாம் அவங்க பார்க்குறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. ரெண்டாவது அவங்களுக்கு வந்து சந்தோஷம் இருக்கும், வருத்தம் இருக்கும், கடுப்பு இருக்கும், கோவம் இருக்கும், ஹாப்பினஸ் இருக்கும். நிறைய விஷயம் சூப்பராக பண்ணியிருப்பாங்க, நிறைய விஷயம் சொதப்பிருப்பாங்க. எல்லாத்தையுமே மனசு விட்டு பேசணும்னு நினைப்பாங்க. எவனா அங்கே வெறுப்பேற்றிருப்பான், எல்லாம் பண்ணியிருப்பான், ஆயிரத்தெட்டு பிரச்சனை வந்து அதெல்லாம் இங்கே வந்து பேசணும்னு நினைப்பாங்க. சில பேருக்கு வந்து என்னடா நம்ம சொதப்பிட்டோமே நினச்சிருப்பாங்க, சில பேர் சூப்பராக பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க. அதெல்லாம் பேசணும். எல்லா விஷயம் பேசுறது தான் சாட்டர்டே சண்டே எபிசோடு. ஒருத்தன் கரெக்டாக பண்ணியிருந்தான்னா நல்லா பாராட்டுங்க, தப்பு பண்ணியிருந்தா நல்லா அவனுக்கு வந்து டோஸ் விடுங்க. டோஸ் விட்டு அவன் அடுத்த வாட்டி என்னன்னா அது பண்ணக்கூடாது. அவனை நல்லா ஒரு ஹெல்த்தியான ஒரு காம்படிஷன், ஹெல்த்தியான ஒரு என்விரான்மெண்ட் கொண்டு வரணும். அங்கே உள்ளுக்குள்ளே வந்து அவனுக்கு ஆயிரத்தெட்டு சண்டை வன்மம் போட்டாலும் அந்த வீக்கெண்டில் வந்து அதை சால்வ் பண்ணி விட்டு அவனை நல்லா ஃப்ரெஷ் ஆக்கி திருப்பி ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கி திருப்பி அடுத்த வீக்கு கண்டினியூ பண்ண விடணும். நீங்கள் என்ன அதை பண்ணவே மாட்டீங்க. இன்னும் சண்டை போடுங்க, வன்மத்தை கக்குங்க அப்படின்னு சொல்லியே காட்டினீங்க. ஏ ஏதாவது அவன் ஒரு தப்பு பண்ணானா அவனுக்கு அதை சொல்லி புரிய வச்சு அது தப்புன்னு சொல்லி அவனை அடுத்த வாரம் வந்து அது பண்ணாத அளவு அவனை கொண்டு போய் அவன் எவன் கூட பிரச்சனை பண்ணா அவன் கூட ஃப்ரெண்டாக்க ஆக்கணும். அதானே கமல் சார் பண்ணியிருக்காரு. கமருதீனுக்கும் திவாகருக்கும் அவ்வளோ பிரச்சனை. அவன் வந்து க கமருதீன் வந்து திவாகர் வந்து லூஸு, மென்டலு அப்படின்னு பாடி ஷேமிங் பண்ணுறது, ரெண்டாவது சண்டை போட போகிறதுன்னு போகிறாங்க. அதை பற்றி எதா அது லேசாக லைட்டாக பாலிஷ் பண்ணி விட்டுருங்க. அதை வந்து சீரியஸாக சொல்ல வேணாமா? கமருதீன் வந்து அடுத்த வாட்டி அந்த மாதிரி யோசிக்கக்கூடாது. திவாகர் கூட போய் ஃப்ரெண்ட் ஆகணும். அதை சால்வே பண்ணல. எஃப்ஜே வந்து என்னன்னா ஏதோ ஒரு பிரச்சனை வந்து என்னன்னா இவர் திவாகர் வெட்டுறவன் கிட்டுறவன்றாரு. அதை வந்து சால்வ் பண்ணணும். அதை அவன் அடுத்த வாட்டி பேசக்கூடாது. அவன் பேச ஃபீல் பண்ணணும், சாரி சொல்லணும். திவாகர் நல்லா பேசணும், அதை சால்வ் பண்ணல. அவன் டேபிளை போட்டு கண்ணாடி போட்டு அடிக்கிறான் எஃப்ஜே. அவ்வளோ கோவம், கண்ட்ரோல் பண்ண முடியாத கோவம். அதை பற்றி பேசல. நந்தினி வீட்டை விட்டு போயிட்டாங்க, அதை பற்றி பேசல. சுபிக்ஷாக்கும் விஜய் பார்க்கும் அவ்வளோ தேவையில்லாத பிரச்சனை. அதனால பிரச்சனையை இவங்க கூட்டம் மீட்டிங் போட்டு தண்ணியை விட்டாங்க, அதை பற்றி பேசல. வாட்டர் மேனேஜ்மெண்ட் பற்றி பேசல. பிரவீன் காந்தி சார் வந்து சில விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுவார், அவரை பேச விடல. கமருதீனும் சபரியும் எப்படி பண்ணாங்கன்னு சொல்லி பேசல. இது நல்லா பண்ணவங்களை யாரையும் பாராட்டலை. எந்த ஒரு விஷயமுமே பண்ணாமல் எதுக்கு நீங்கள் சாட்டர்டே சண்டே எபிசோடு வரீங்க? பார்க்குற நாங்களாம் எதுக்கு பார்க்குறோம்? உங்களை பார்க்க வரல. அந்த சாட்டர்டே சண்டே எபிசோடில் நடந்த விஷயங்களை நீங்கள் பேசுவீங்க. நாங்களாம் கேட்கணும்னு நினைக்கிறது, நாங்கள் தெரிஞ்சுக்கணும் நீங்கள் பேசுவீங்கன்னு தான் பார்க்க வரோம். அது பண்ணாமல் எப்படி? நான் ஃபுல் டீட்டெயில் ரிவ்யூவில் நல்லா போட்டிருக்க மக்களே, அது நல்லபடியாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட்ஸ் கொடுங்க. நம்ம அடுத்த ரிவ்யூவில்.